ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை பார்த்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி ப்ளே ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய அப்ளிகேஷனை வந்து தவறான முறையில் வந்து எப்படி பயன்படுத்துவாங்க, அதுலேருந்து நம்ம எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்து இன்ஷா ஒரு புது சீரீஸ் ஆரம்பிக்க போகிற சொல்லியிருந்தேன். அதனுடைய ஃபஸ்ட்டு வீடியோவாக தான் நான் அந்த வீடியோ போடுறேன். நான் இது whatsapp பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய whatsapp வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய whatsapp வந்து பிசியில் எப்படி வந்து கனெக்ட் பண்ணி நம்ம அதில் வந்து பார்க்குறது, அதில் எப்படி சேட் பண்ண சொல்லி ப்ளே ஸ்டோரில் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த அப்ளிகேஷன் மூலமாக நம்முடைய மொபைலை வந்து ஒருத்தவங்க ஹேக் பண்ணி நம்முடைய whatsappல் நம்ம பண்ணக்கூடிய சேட், நம்மளுக்கு வரக்கூடிய சேட்டு, ஃபோனு, வீடியோ எல்லாத்தையுமே நம்முடைய whatsappுடைய ஃபுல் கண்ட்ரோலுமே அவங்களுடைய கைக்கு போகிற மாதிரி அவங்களால மாற்ற முடியும். அது எப்படி, அதிலிருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாக்க போகிறோம் அப்படின்னு குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அது பக்கத்து பெல் சிம்பிள் இருக்கும், அந்த பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. டெக் நியூஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வீடியோஸுமே உங்களுக்கு காத்துட்ருக்கு. வாங்க இந்த வார வீடியோக்குள் போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸுக்கு அதில் ஒரு சின்ன சாம்பிள் அப்ளிகேஷன்ஸை இப்போ நான் உங்களுக்கு கீழே நான் கொடுத்துருக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் மூலியமாக வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பிசியில் நம்முடைய whatsapp வந்து கனெக்ட் பண்ணி அதை மூலியமாக பார்க்குறதுக்காக ஒரு நல்ல யூஸ்க்காக ப்ளே ஸ்டோர் அந்த அப்ளிகேஷன் இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப தவறான வழியில் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதை எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தேவையில்லை. அப்படி அதை எப்படி மிஸ்யூஸ் பண்ணலாம், எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே யூடியூப்பில் பல வீடியோஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடியோஸ் எதுவுமே இல்லை. ஸோ நம்மளையும் என்னையும் உங்களையும் பாதுகாத்து கொள்றதுக்காக எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கத்தினால தான் அந்த வீடியோஸை நான் போடுறேன். நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து இப்போ காலேஜ் படிக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, பசங்களாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய மொபைலை கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கொடுக்காம இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவங்க நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸு, கொடுக்கல எதுவும் தப்பாக நினைப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது வந்து அவங்க எப்படிப்பட்டவங்க, எந்த மனநிலையில் இருக்கிறாங்க, எந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்க, நல்லவங்களா கெட்டவங்களா சொல்லி நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஹேக் பண்ண தெரியாத இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஹேக் பண்ண தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா உங்களுடைய மொபைலை 2 செகண்ட் போதும் அவங்க கைக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய மொபைலை ஹேக் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மூலியமாக என்ன பின்விளைவு நடக்கும் அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் இருக்கிற எல்லா கான்டாக்ட் நம்பருமே அவங்க எடுத்துடலாம். நீங்கள் வந்து யார் யாருக்கு சேட் பண்ணுறீங்க, என்ன சேட் பண்ணுறீங்க, என்ன ஃபோட்டோஸ் அனுப்புகிறீங்க, வீடியோஸ் அனுப்புகிறீங்க, எல்லாமே அவங்க டேரெக்டாக அவங்களுடைய மொபைலில் உட்காந்து லைவாக பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிகப்பெரிய ஒரு இதில் கூடிய பெரிய மைனஸ் ஆபத்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் ஒருத்தருடைய மொபைலை ஹேக் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் மெசேஜ் டைப் பண்ணால் அந்த மெசேஜ் வந்து நீங்கள் டைப் பண்ண மாதிரி தான் அவங்களுக்கு போகுமே தவிர்த்து நான் டைப் பண்ண மாதிரி இருக்காது. ஸோ இது மூலியமாக ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது அவங்க நம்ம இதை ஹேக் பண்ணால் சரி ஓகே, நம்ம வந்து நம்முடைய மொபைல் வந்து நம்முடைய ஃப்ரெண்ட்ஸோ யாரும் ஹேக் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, பெரும்பாலும் சின்ன சிம்பிள் தான். உங்களுடைய கேலரி இந்த மாதிரி இதை வந்து ஓப்பன் பண்ணி கேட்டால் கொடுங்க. பெரும்பாலும் whatsapp வந்து யாராச்சும் வந்து நீங்கள் லாக் போடுறீங்கன்னா whatsapp லாக்கை எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு யாருக்கும் கொடுத்துடாதீங்க. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை தவிர்த்து வேறு யாருக்கு நீங்கள் கொடுத்துடாதீங்க. கொடுத்தீங்க அப்படின்னா 2 செகண்ட் போதும், உங்களுடைய மொபைலை அவங்க ஈஸியாக ஹேக் பண்ணிடுவாங்க. சரி ஓகே, நான் தெரியாமல் நான் கொடுத்துட்டேன், சப்போஸ் அவங்க அப்படி ஹேக் பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து நம்ம எப்படி நம்ம மீண்டுக்கணும் அப்படின்னா, குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய whatsapp வந்து நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களோட மொபைல் அவங்க ஹேக் பண்ணியிருந்தாலும் அதோடைய டீட்டெயில் அதோடைய கான்டாக்ட் திரும்ப வந்து அவங்களுக்கு காட்டாது, அது வந்து எரேஸ் ஆயிரும். இதான் உங்களுடைய whatsapp வந்து யாரும் ஹேக் பண்ணாமல் பாதுகாக்கக்கூடிய வழிகளும், அப்படி ஹேக் பண்ணியிருந்தாலும் அதை வந்து எப்படி நீங்கள் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிறந்த வழி தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் whatsappல நம்ம எதை எதையோ நம்ம ஷேர் பண்ணுறோம். இன்றைக்கி whatsapp வந்து நம்முடைய அத்தியாவசிய ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள், சாரி பயன்படுத்தக்கூடிய ஒரு அப்ளிகேஷனாக இருக்குது. ஸோ அது மூலிமா வந்து மக்களுக்கு இன்னும் whatsapp பற்றி விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துட்டுருக்கோ அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்து மிக மோசமான எப்படி தவறாக முறையை கையாளலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மக்கள் சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோஸ் வந்து மறக்காமல் உங்களுடைய whatsapp, Facebookல வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் விழிப்புணர்வோட இருக்கட்டும். நான் குறிப்பாக இதை சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, ஆண்களோட பெண்களுக்கு தான் இதில் பாதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம், மிக மிக அதிகம். ஸோ எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இதேபோல் ப்ளே ஸ்டோரே கிடைக்கக்கூடிய சிறந்த அப்ளிகேஷனை அவங்க தவறாக எப்படி பயன்படுத்துவாங்க, அதிலிருந்து நம்மளை எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது அப்படின்னு குறித்து இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.